கங்கைகொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோயில் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ராஜேந்திர சோழர் அவர்களின் கலைநயமுமே இங்கே ரொம்ப அருமையாக காட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் எப்படி வந்து இவ்வளோ சாத்தியமாக செஞ்சுருக்காங்கன்றதே ஒரு பெரிய ஆச்சரியந்தான். தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கமும் இங்கே தான் இருக்குது. 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் இருக்குது அந்த லிங்கத்தோட அளவு வந்து. நம்ம போகிறப்ப என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய நந்தி இருக்குது. அந்த நந்தி வந்து சுண்ணாம்பு கல்லால் செஞ்சுருக்காங்க. அது தரையில் வந்து அமர்ந்த மாதிரி இருக்குது. இங்கே உள்ள மூலஸ்தானத்தில் வந்து 200 மீட்டர் இடைவெளியில் வந்து தினமும் பகலில் வந்து நந்தியின் மீது வந்து ஒளிப்பட்டு கருவறையின் லிங்கத்தின் மீது பிரதிபலிக்கிறது. இதோட சிறப்பு.
அங்கே உள்ள ஓவியங்கள் எல்லாமே அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ ஒரு அழகாகவே வந்து அந்த காலத்தில் எப்படி இவ்வளோ அழகாக நம்ம தஞ்சை பெரிய கோயிலை விட இங்கே வந்து சிற்பங்கள் அதிகமாகவே இருக்குது. கோவிலில் அதிகமாக பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் தான் அவ்வளோ அதிகமாக இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸ் இதுவுமே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். வந்து அந்த அளவுக்கு வந்து யாருக்கும் தெரியல வெளியில். நாங்களுமே இப்போ பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. திடீர் பிளான் தான், சரி நம்ம போகலாம் போயிட்டு வரலாம், நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம், நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. தஞ்சை பெரிய கோயிலை விட அருமையான சிற்பங்கள் அவ்வளோ அழகாக இருந்தது. காற்றுமே அவ்வளோ அழகாக அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. உள்ளே போயிட்டோம்னா வெளியில் வர்றதுக்கே மனசே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப வந்து அந்தளவுக்கு பராமரிப்பு இல்லை வந்து இப்போ கோயிலெலாம் வந்து அந்தளவுக்கு பராமரிப்பு இல்லை, அதனால ரொம்பவே சேதம் அடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் பொங்கல் அன்னைக்கு தான் போயிருந்தோம். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. மற்ற நாள்களில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி விசேஷன்றதுனால அந்த அளவுக்கு யாரும் வரல, ஒரு சில பேர் தான் வந்திருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது. வெயில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாங்கள் போன அன்னைக்கு கொஞ்சம் வானமே வந்து கொஞ்சம் மழை வர மாதிரி கருக்கலாக ரொம்பவே சூப்பராக இருந்தது. டூரிஸ்ட்டு வெளிநாட்டவர் வந்து அவ்வளோ பேர் வராங்க. பக்கத்தில் தான் இருக்கோம். இதோட அருமை வந்து நமக்கு தெரியறதில்ல. ஆனால் அவங்களாம் வந்து பார்த்துட்டு அவ்வளோ பேரும் உள்ளே வந்து மொபைல் not allowed, mobile எடுத்துகிட்டு போக விடலை. நம்ம வெளியில இருந்து தான் வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்க முடியுது. அதுக்கு எதுவும் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போகலாமா என்னன்னு தெரியல. அது நாங்கள் எதுவும் கேட்கல. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. சாமி கிட்ட வரையுமே போய் சாமி கும்பிட விட்டாங்க. மற்ற கோயிலில் மாதிரி இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுலாம் இல்லை. உள்ள வரையுமே போய் சாமி கும்பிட விட்டு நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். இங்கே பாருங்கள், பறவைகள்லாம் அந்த கோபுரத்தை சுற்றி சுற்றியே வந்து பறந்துட்டு இருந்தது. நாங்கள் அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தோம். அந்த அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தப்பயுமே அந்த கோயிலையே தான் சுற்றி சுற்றி வந்தது. இந்த பாருங்கள், இதுதான் நாகபுஷ்பமாக அந்த கோவிலுக்கு பின்னாடியே. ஏன்னா சிவனுக்கு வந்து ரொம்ப உயர்ந்த பூன்னு சொல்கிறாங்க இந்த பூ வந்து. ஏன்னா அந்த கோயிலுக்கு பின்னாடியே இருக்குது. நிறைய மரங்கள், இந்த மரங்கள் இருக்குது. அதில் வந்து அந்த பூ பார்த்திங்கன்னா அந்த நாகத்தோட தலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்குது அந்த பூவுமே வந்து. ஃபஸ்ட்டு டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இதுவே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. நல்லாவே சாப்பாடுமே நாங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு நல்லாவே சூப்பர். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த சிற்பங்கள்லாம். அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது அங்கே வந்து. சேதம் அடைஞ்சதெல்லாம் வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்காங்க. மித்த சிற்பங்கள் எல்லாமே வந்து அங்கேயே வச்சுருக்காங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுருக்காங்க. இதை வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் இந்த சிங்கமுக கிணறு வந்து. இது வந்து அந்த காலத்தில் வந்து ராணி வந்து குளிக்கிறதுக்காக வந்து வடிவமைச்சதாக சொல்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து இப்போ வந்து யாரையும் உள்ளே விடுறது இல்லை போல இருக்குது. உள்ளே இறங்கி பார்த்தா அந்த அளவுக்கு வந்து கீழே போனால் பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு கிட்ட வரையும் போது. இது வந்து முன்னாடி ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் இருக்க நந்தி. நம்ம ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், சுண்ணாம்பு கல்லால் இதை வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. காலம் அடக்கி அழகாக நம்ம லிங்கம் எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த அளவுக்குமே வந்து அவர் லிங்கத்தை பார்க்குறபடியே, சிவபெருமானை பார்க்குறபடியே தான் இவர் படுத்திருக்காரு. பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. எப்படி இப்படிலாம் வந்து அந்த காலத்தில் ஒரு இந்த அளவுக்கு இது இல்லாதப்போ எப்படி இப்படிலாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் காமிங்க. ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான இடம் வந்து பார்க்குறதுக்குமே வந்து அங்கே போனாலுமே நல்ல ஒரு இயற்கை காத்தோட்டமாக ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த கொடிமரத்தை சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு லாஸ்ட்டாக வெளியில் வந்தாச்சு. சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் வச்சு இங்கேருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்திருந்தோம். இந்த பாருங்கள் இதுவுமே இன்னுமே வந்து கொஞ்சம் பராமரித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லை இப்போ வந்து கோயில் வந்து. இந்த பாருங்கள் இப்படி தான் இருக்குது. கொடிமரத்தை சுற்றி தான் ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அரியலூர் மாவட்டத்தில் இருக்க இந்த கங்கைகொண்ட சோழபுரம் வந்து பக்கத்துலேயே வந்து இன்னொரு கோயிலுமே இருக்குது, போயிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அந்த கோயிலுக்குமே போயிருந்தோம். அது வந்து உள்ளே வந்து பெண்கள் வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் உள்ளே போகல, வெளியிலேருந்து தான் வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். அங்கே வந்து இந்தியாவிலேயே பெரிய யானை வந்து அந்த கோயிலில் தான் இருக்குது. இங்கே வந்து எத்தனை கோயில்கள் பக்கத்தில் அரியலூர் மாவட்டத்தில் ரொம்ப வந்து முக்கியமான கோயில்கள் எல்லாமே இந்த போர்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம போயிருந்தோம்னா கண்டிப்பாக கங்கைகொண்ட சோழபுரம் போனோன்னா இது பக்கத்தில் தான் இந்த கோயில்கள் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். டைம் இருந்தால் நம்ம கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டோம்னா நம்ம எல்லா கோயிலுமே பார்த்துட்டு பொறுமையாக நம்ம வரலாம். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தோம். அதனால வந்து நாங்கள் இந்த 2 கோயில் மட்டும்தான் போயிருந்தோம், வேறு எங்கேயும் போகல. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். 4 மணிக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் பொங்கல் அன்னைக்கு போயிருந்தோம். கண்டிப்பாக பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். தூரமாக இருந்தாலுமே பரவாயில்ல, ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களையுமே கூட்டிகிட்டு வந்து காமிங்க. ரொம்பவே வந்து நம்ம அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படிலாம் நம்ம செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி கண்டிப்பாக காமிக்கணும். இந்த யானை தான் இது வந்து. இது அவ்வளோ பெரிய யானை, பார்க்க பார்க்க அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. வீடியோவில் கொஞ்சம் சின்னதாக தெரியுது, நேரில் பார்த்தோன்னா அப்பா அவ்வளோ பெரிய யானையாக இருக்குது, எப்படி சொல்கிறதுனே தெரியல.
இந்தியாவிலேயே பெரிய 2வது இடத்துல இருக்குது இந்த யானை வந்து. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குதிரை, சாமி வந்து இருக்குது. இந்த இது வந்து அரியலூர் மாவட்டத்தில் சலப்பை கிராமத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் நம்ம போயிருந்தோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வந்து தமிழ்நாடு வந்து அரசோட தொல்லியல் துறை வந்து இதை வந்து இது பண்ணி பார்த்துட்ருக்காங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு லாஸ்ட்டாக நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக பக்கத்தில் இருந்தால் போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.